உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். சிங்கப்பூரில் நம்மளுடைய நாலாவது நாள் இன்றைக்கி சண்டே மார்னிங் காலையில் மணி வந்து ஏழரை. நாம் இப்போ இங்கே ஒரு மூணு கார்டனை பார்க்க வந்திருக்கோம். JurongLake Gardens, நம்மளோட சைனீஸ் கார்டன், ஜாப்பனீஸ் கார்டன், மூணு கார்டன் இருக்குது இங்கே. முதல் கார்டன் JurongLake Gardens, அதான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அதோட மேப் இருக்குது. இங்கே ஜுராங் லேக் கார்டனில் லேக் கார்டன்ஸில் சைனீஸ் கார்டன் இருக்குது, ஜாப்பனீஸ் கார்டன் இருக்குது, லேக் சைட் கார்டன், மூணு கார்டன் இருக்குது. அதோட மேப் இது. இதுதான் என்டையர் மேப், இந்த மூணு கார்டனோட மேப்பு. நாம் ஒவ்வொரு கார்டனாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து லேக் சைட் கார்டனை பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்படியே சைனீஸ் கார்டன் முடிஞ்ச அளவுக்கு போவோம். அடுத்தது ஜாப்பனீஸ் கார்டனை இன்னொரு நாள் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாங்க உள்ளே போவோம். இதுதான் அந்த லேக் சைட் கார்டன். ஆ நம்மளோட நம்ம நண்பர் வினோத் வந்திருக்காரு. வினோத் தான் நமக்கு வந்து இங்கே எல்லாத்தையும் சுற்றி காட்டிகிட்டு இருக்கிறாரு. ஸோ சிங்கப்பூர், அவர் சிங்கப்பூர் பிஆர். ஸோ அவர் தயவில் தான் நம்ம இங்கே எல்லாமே சுற்றி பார்த்துட்ருக்கோம். அவர் தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு. வாங்க இன்றைக்கி நாம் உள்ளே போவோம். வாங்க வினோத் போவோம். மார்னிங் வந்து வாக் போகிறதுக்கு இது ஒரு சூப்பர் ஸ்பாட்டாக இருக்குது. அருமையாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஜுராங் லேக் சைடு கார்டன். இந்த கார்டனை ஃபுல்லாக ட்ரீஸுங்க. சிங்கப்பூரில் மரங்கள் இல்லாத இடமே இல்லை. எவ்வளோ பேர் வந்து ஜாகிங் போயிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஒரு போட் ஹவுஸ் இருக்குது, பட் இப்போ இன்னும் ஆக்டிவாக இல்லை. ரைட் நோ வந்து இந்த லேக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இதை. இவ்வளோ பேர் ஜாகிங் போகிறாங்க பாருங்கள் காலையில். சூப்பராக இருக்குது இந்த கார்டனை பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. மரங்கள் நல்லா அடர்த்தியாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இலைகள்லாம் கொட்டி கிடக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். ஒரு டென்ஸ் ஃபாரஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒரு இங்கிலீஷ் மூவியில் வுட் சைடில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. இது வந்து சிங்கப்பூர் சிட்டிக்குள்ளே இருக்குது. எவ்வளோ டென்ஸாக இருக்குது பாருங்கள் இந்த ஃபாரஸ்ட்டு. உள்ள இலைகள் கீழே கொட்டி பார்க்கறதுக்கே பயங்கர அழகாக இருக்குங்க இந்த இடம். கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எவ்வளோ டென்ஸ் ஃபாரஸ்ட் பாருங்க. இப்போ நம்ம சிங்கப்பூர் சிட்டி சென்டருக்குள்ளே தான் இருக்கோம். சிட்டிக்குள்ளேயே இந்த பார்க் அமைஞ்சிருக்கு. பார்க்குக்குள்ளே ஃபுல்லாக இவ்வளோ செடிகள் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். Lake view. இங்கே வந்து நிறைய நம்ம தமிழ் மூவிஸ்லாம் எடுக்கிறாங்க அந்த இடத்துல. நிறைய படங்கள். சிங்கப்பூர்னாவே இந்த ஜாப்பனீஸ் கார்டன், சைனீஸ் கார்டனை கவர் பண்ணிடுறாங்க. இது வந்து ஜுராங் லேக் சைட் கார்டன். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். சிங்கப்பூரே கொள்ளை அழகுங்க. உண்மையிலேயே செம்மையாக இருக்குங்க இந்த இடம். மூவி ஷூட்டிங், அதாவது சினிமா ஷூட்டிங்குக்கெல்லாம் சரியான ஸ்பாட்டுங்க அது. அந்த அளவுக்கு அழகாக செட் பண்ணியிருக்காங்க எல்லாமே பக்காவாக. செம்ம அழகாக இருக்குது இந்த இடம். வாங்க அப்படியே உள்ளே போவோம். நல்லா பெரிய ஏரியா இது. ஃபுல்லாக சிட்டிக்குள்ளே ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ் தான். அதுக்கு நடுவில் இந்த பார்க் இருக்குது, லேக் பார்க்கு. காலையில் நல்லா நம்மளோட கிளைமேட்டும் ரொம்ப அப்படியே இதமாக சில்லு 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 சில்லுன்னு காற்றடிச்சிட்டு வாக் போகிறதுக்கு இப்போ தான் சன்ரைஸே ஆகுது. சூரியன் இப்போ தான் மேலே உதிக்கிறாரு. பாருங்கள் சன்ரைஸ் எப்படி இருக்குன்னு.
இந்த லேக் சைட்லேருந்து இந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. ஃபுல்லாக வாங்க அங்கே உள்ளே அங்கே பாருங்கள், லேக்கில் வாக் போகிறதுக்கு கூட ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க. அதையும் உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து ஒரு ஷெல்ட்ரு போட்டிருக்காங்க காலையில் உட்கார்றதுக்கு. ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குன்னு. அந்த பிரிட்ஜு அது வந்து ரிவரை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு பிரிட்ஜு அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள் அந்த பிரிட்ஜு. காலை வேளையில் ஜிலு ஜிலுன்னு காற்றுல, இந்த தண்ணியிலேருந்து சில்லு காற்று, சூரிய உதயம், இந்த பார்க்கு, உண்மையிலேயேங்க வாழ்கிறாங்க மக்கள் இங்கே. ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னா காரணம் இதுதான். செம்ம அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த பிரிட்ஜு. பிரிட்ஜை கிராஸ் பண்ணிட்டோம். அப்படியே அடுத்து உள்ளே போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். உள்ளே நாம் அப்படியே உள்ளே போகிறோம். நம்ம நண்பர் வினோத் தான் அழைச்சிட்டு போகிறாரு. இந்த பிரிட்ஜுக்கு பேர் ஃப்ளோட்டிங் வெட்லேண்ட். ஃப்ளோட்டிங் மிதக்கும், தமிழில் கரெக்டாக தெரிலங்க, ஃப்ளோட்டிங் வெட்லேண்டுன்னு போட்டிருக்காங்க. வாங்க போவோம். மிதக்கும் ஈரத்தரை அப்படி சொல்லலாம். வெட்லேண்ட், ஃப்ளோட்டிங் வெட்லேண்டு. என்னம்மா அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்க வந்துட்டோம் ஃப்ளோட்டிங் வெட்லேண்டுக்கு. இது வந்து இந்த தண்ணிக்குள்ளே ஒரு பிரிட்ஜு மாதிரி போட்டு ஃப்ளோட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இதில் நடுவில் வந்து செடியெல்லாம் வளர்க்குறாங்க. இந்த இடம் வந்து பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு தண்ணிக்குள்ளே மிதக்கிற பிரிட்ஜு, சின்ன பிரிட்ஜு இல்லை, நல்லா பெருசாகவே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இந்த ரூட்டு நல்லா இந்த மார்னிங் சூரிய உதயத்தில் பார்க்குறதுக்கு. நடுவில் பாருங்கள் செடியெல்லாம் வளர்க்குறாங்க, மண் கொட்டி சுற்றி பிரிட்ஜு போட்டிருக்காங்க. ஸோ தண்ணிக்குள்ளே இந்த பிரிட்ஜு பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூரிய உதயத்தில் தண்ணி தண்ணிக்கு நடுவில் பிரிட்ஜு பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. சிங்கப்பூர் ஆர்கிடெக்சரே சூப்பருங்க, செம்மையாக செஞ்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், இல்லை வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போவோம். சன்ரைஸ் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் இந்த இடத்த, செம்மையாக பண்ணியிருக்காங்க. நல்லா நடுவில் அழகாக ஒரு டிசைன் பண்ணி பண்ணிருக்காங்க. வாங்க இன்னும் சுற்றி பார்ப்போம் உள்ளே போய்.
இந்த லேக்குங்க உள்ளே, அதாவது பேக் வாட்டர்ஸ் உள்ளே வந்திருக்கு. அப்படியே வந்து லேக்காக ஃபார்ம் பண்ணி அதை சுற்றி மக்கள் சுற்றி பார்க்குற மாதிரி வாக்கிங் போகிற மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், உட்கார்றதுக்கு எவ்வளோ அழகாக வுட்டில் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த லேக்கோட வியூவை பார்க்குறீங்களா? இப்போ அங்கே பாருங்கள், சன்செட்டோ சன்ரைஸோட என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல. அப்படி வாங்க, அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்த அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க. நடுவில் அப்படியே கார்டன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நடுவில் ஒரு ஷெல்ட்ரு. இந்த பார்க்கெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து எந்த என்ட்ரி ஃபீ எதுவும் கிடையாதுங்க, எல்லாமே ஃப்ரீ தான் இங்கே. இங்கே பாருங்கள், ரெண்டு பறவைகள் காலையில் வாக்கிங் போயிட்டுருக்கு பாருங்கள். நம்மளுடைய அதுவும் எவ்வளோ அழகாக வாக்கிங் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? காலையில் நம்ம கூடயே அதுவும் வாக்கிங் வந்துட்டுருக்கு. பறக்கவே இல்லை பாருங்கள். ஆ இப்போ தான் பறக்குது. இங்கே பாருங்கள், டாட்டாய்ஸ். இதில் டாட்டாய்ஸ் ஸ்விம் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள் உள்ள. இங்கே பாருங்கள், தண்ணியில் ஆமைகள், எத்தனை ஆமைகள் இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி ஆமை ஆமை ஸ்விம் பண்ணுது பாருங்கள். எவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ணுது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஆமைகள் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு பதினஞ்சு ஆமைக்கு மேலே இருக்குங்க இதில். எப்படி ஸ்விம் பண்ணுது பாருங்க ஆமை அழகா. இங்கே பாருங்க என்ன அழகா ஸ்விம் பண்ணுது பாருங்க. Hi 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 hi. சரி வாங்க போவோம் அப்படியே உள்ள. காலை வேளையில் இந்த சிங்கப்பூர் லேக் கார்டன் என்ன அமைதியாக, வெறும் பறவைகள் சத்தம் மட்டும்தாங்க கேட்குதுங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த இடம். தண்ணியில் ஃபுல்லாக ஆமைகள் விட்டுருக்காங்க. இது இன்னொரு பிரிட்ஜுங்க. இது வந்து வுட்டுலேயே பண்ணியிருக்காங்க. நம்ம லேண்டை கனெக்ட் பண்ணுற மாதிரி தண்ணிக்கு நடுவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பிரிட்ஜு பார்க்குறதுக்கே. எந்த வேலை செஞ்சாலும் சிங்கப்பூரில் ஒரு கலைநுட்பத்தோடு பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி பாருங்கள், இந்த செடி கொடி எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த இடத்த சிங்கப்பூர் வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. இது லேக் கார்டன் ஜுராங்.
இது அப்படியே நடந்து நாம் அடுத்தது சைனீஸ் கார்டனை நோக்கி போயிட்டுருக்கோம். அதுக்கும் ஒரு பெரிய பிரிட்ஜை நாம் க்ராஸ் பண்ண வேண்டியிருக்கு. போவோம். நடக்குது. இங்கே பாருங்கள், ஒரு பறவை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் வாக்கிங் போயிட்டு இங்கே காலையில் வந்தீங்கன்னா பறவைகளோடய வாக்கிங் போகலாங்க நீங்கள். அவ்வளோ பறவைகள் இருக்குங்க. நாம் உள்ளே போன பாதையிலே அப்படியே வெளியில் வந்துட்டோம். நம்ம இப்படியே இங்கேருந்து மூவ் பண்ணி நம்மளுடைய சைனீஸ் கார்டனை நோக்கி போக போகிறோம். ஸோ இந்த மாதிரி இயற்கையான இடங்களெல்லாம் கண்டிப்பாக சிங்கப்பூரில் நிறைய இருக்குது. யாரும் எதையும் மிஸ் பண்ணிடாமல் இந்த இடத்துக்கெல்லாம் வாங்க. சிங்கப்பூர்னால் வெறுமான ஜென்ரலான சைட் சீயிங் பிளேசஸை தவிர நிறைய இடங்கள் இருக்குது நீங்கள் பார்க்க வேண்டியது. நேற்று கூட நம்ம பார்த்தோம், அந்த ஒரு டேம் ஒன்று பார்த்தோம். அதெல்லாம் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அங்கே வந்தால் Marina Bay Sands, Garden by the Bay மட்டும் தான் பார்த்துட்டு போயிருப்பாங்க. நம்ம பார்த்தோம் அங்கே அந்த டேமில் எப்படி பட்டம் விட்டாங்க. அவ்வளோ பெரிய பட்டம், ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு அடிக்கு பத்து அடி உள்ள ஒரு பட்டத்தை அவ்வளோக்கா அந்த பையன் பறக்க விட்டு இறக்குனான். நம்ம பார்த்தோம் அதையும் போன வீடியோவில். ஸோ இந்த மாதிரி இயற்கையோடு இருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. இதை வந்து நீங்கள் இங்கே சிங்கப்பூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்கும் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியே காட்டுறோம். ஒரு டாக் எல்லாம் அழகாக வாக்கிங் வந்துட்டு இருக்கு பாருங்கள், சூப்பராக கூப்பிட்டு வராங்க. நாம் இப்போ அந்த சைனீஸ் கார்டனில் இருக்கிற பகோடாக்கு தான் போக போகிறோம். அங்கே போய் அதையும் கவர் பண்ணுவோம். நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி அங்கங்கே பார்க்கெல்லாம் வச்சா கண்டிப்பாக நமக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க் வைக்கிறது முக்கியம் இல்லைங்க, மெயின்டைன் பண்ணணும். இங்கெல்லாம் கொசுலாம் கொஞ்சம் கூட வராத அளவுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் முக்கியம். நம்மளுடைய பப்ளிக்ஸும் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். இங்கெல்லாம் குப்பையை எடுத்தால் டஸ்ட்பினில் தான் போய் போடுறாங்க. அதுவும் பிரித்து போடுறாங்க. மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ரீசைக்கிள் பண்ணுறது, ரீசைக்கிள் பண்ணாதது, வெட் வேஸ்ட்டுன்னு தனியாக பிரிக்கிறாங்க. ஸோ மக்களோட கோஆப்ரேஷன், மக்களை நம்ம எந்த அளவுக்கு பழக்கப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஊர் சுத்தமாக இருக்குங்கிறதுக்கு சிங்கப்பூர் ஒரு மிகப்பெரிய உதாரணங்க. பாருங்க, வாங்க நம்மளுடைய ஜேர்னியை பகோடாக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த பிரிட்ஜிலேருந்து.
Swimming, no swimming, no fishing, do not enter water, no release of animals, no littering, no dogs in water. பக்காவாக போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் ரூல்ஸை ஒபே பண்ணலன்னா ஃபைன் எவ்வளோ தெரியுமாங்க? இரநூறு டாலர், ஐநூறு டாலர், ஆயிரம் டாலர். ஒரு டாலர் அறுபத்தி நாலு ரூபா. அப்போ பார்த்துக்கோங்க, இரநூறு டாலர்னால் ஆல்மோஸ்ட் பதிமூணாயிரரூவா ஃபைனு. பாவம் எவனா தப்பு பண்ணுவானா? இங்கே பாருங்கள் இந்த இடத்த, பிரிட்ஜு எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே இது சைனீஸ் கார்டனுக்கு போகுதுங்க இந்த பிரிட்ஜு. என்ன அழகாக இருக்குது பாருங்க. அங்கே பாருங்கள் இந்த இடம் என்ன சீனரி, செம்மையாக இருக்குல்ல பார்க்கவே. அப்படியே திருப்புறேன். நம்மளோட நம்ம நண்பர் வினோத் மார்னிங் வாக் வராரு. வினோத் தான் இதெல்லாமே சுற்றி காட்டுறாரு. இவர் வீடு இங்கேருந்து ரொம்ப பக்கங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கார் ட்ராவல் தான். அந்த நம்ம அப்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா அது அங்கேருந்து தான் வந்திருக்கோம். ஜுராங் ஈஸ்டில் தான் இருக்காங்க அவங்களும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். அப்படியே திருப்புறேன். சீனரி பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஆஹா, கொள்ளை அழகுடா. காடு வந்து இங்கே தனியாக செதுக்கி வச்சுட்டாருங்க. அதுதாங்க சிங்கப்பூர். இங்கே பாருங்க, அழகாக வானளாவிய பில்டிங்ஸு, அது பக்கத்தில் ஒரு லேக்கு, அதை சுற்றி ஒரு அழகான ஒரு கார்டன். அப்படியே போகலாம் வாங்க. எங்கிட்டு திரும்பினாலும் சீனரி தெரியுது பாருங்க. இங்கே இங்கே பாருங்க. காலையில் கேட்குதா உங்களுக்கு இந்த பேர்ட்ஸோட சவுண்டு, பறவைகள் சத்தம் என்ன அழகாக இருக்குது பாருங்க. காலைல கேட்க குக்குன்னு கேட்குதா? செம்மையாக இருக்குங்க கேட்க. எனக்கு கேமராவில் எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு கேட்குது. நல்லா இனிமையாக இருக்குது அந்த குக்கு சவுண்டு. காலையிலே பறவைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. கேட்குதா உங்களுக்கு அந்த குக்கு? இதுதான் அந்த லேக்கு. அந்த பில்டிங்கோட நிழல் வந்து இந்த தண்ணியில் படும்போது என்ன அழகாக இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்குல்ல. ட்ரெயின் போகுது பாருங்க, எம்ஆர்டி தெரியுதா? ட்ரெயின் போகிறது அழகாக இருக்குது பாருங்க. வாங்க போ.
எவ்வளோ வளைஞ்சி அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள் இந்த பிரிட்ஜை. ஒரு பிரிட்ஜு வடிவமைக்கிறது கூட அவ்வளோ தொழில்நுட்பத்தோடு வடிவமைச்சிருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் இந்த லேக்கோட சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சுங்க வளைஞ்சு. ஆக்சுவலாக இந்த லேக்கோட நடுப்பகுதியில் இருக்கோம் நாம். இங்கே நிறையா ஸ்டெப்ஸ் எல்லாம் கொடுத்து அழகாக இறங்கி பார்க்குற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பாட்டு இது. ஏதோ ஈவெண்ட் பண்ணுறதுக்கான இடங்க இது, நல்லா தெரியுது. இங்கே உட்காந்து மக்கள் வியூ பண்ணலாம். ஃபுல்லாகவே ஈவெண்ட் பண்ணுற ஒரு ஸ்பாட்டு. அப்படியே பாருங்க கேலரி, மக்கள்லாம் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. கீழே போய் தண்ணியில் பார்க்குறதுக்கு நாம் இறங்கி தண்ணிக்கிட்ட போய் பார்ப்போம். நல்லா காங்க்ரீட் ஸ்டெப்ஸு தான், தைரியமாக இறங்கலாம். இதுதாங்க சிங்கப்பூர். இந்த சீனரி செம்மையாக இருக்குல்ல பார்க்க, பாருங்க. ஸோ சிங்கப்பூர் வந்தால் இந்த மாதிரி இயற்கையான இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. ஏன்னா நம்ம பார்க்குற அந்த பில்டிங்ஸ் மட்டும் சிங்கப்பூர் கிடையாது. சிங்கப்பூரில் ஃபாரஸ்ட்டு இந்த மாதிரி இயற்கையான இடங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் தான் நாம் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, நம்மளோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். சிங்கப்பூரில் நீங்கள் பார்க்காத இடங்களை நிறையா நாம் இதில் காட்டுவோம். இங்கே பாரு, நம்ம குட்டி பப்பி டாக், பாக்கெட் டாகுங்க இது. என்ன அழகாக பார்க்குது பாருங்க, நாக்கை தொங்க விட்டுட்டே பார்த்துட்டு இருக்கு. Hi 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 hi. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க பாருங்க. இந்த மரத்தெல்லாம் பாருங்க. இங்கே ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க, ஒரு காஃபிடேரியா. எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. உள்ளே உட்காந்து காஃபி டீலாம் சாப்பிடலாம். வாக்கிங் போகிறவங்களுக்கு காஃபி டீலாம் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க, அருமையாக. அப்படியே இந்த இடத்த அப்படியே பாருங்கள், எல்லாமே ஃபோட்டோகிராஃபிக் சீனரிஸ் தாங்க சிங்கப்பூரில். எங்கிட்ட திரும்பினாலும் இயற்கை அழகு அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
நடுவில் ஒரு பபுள் பண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக சிங்கப்பூர் வந்தால் இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். சிட்டிக்குள்ளேயே தாங்க இருக்குது இந்த park. So Chinese garden, Japanese garden, இந்த ஜுராங் லேக் பார்க் மூணையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாம் இப்போ சைனீஸ் கார்டன் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். மார்னிங் யோகா பண்ணுறாங்க அங்கே தூரத்தில். இந்த லான்லேருந்து இந்த லான் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சீனரி இந்த லானோட பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இந்த லானோட இந்த பில்டிங்ஸை பார்க்கப்ப செம்மையாக இருக்குல்ல. இப்போ மேலே போகிறோம், சைனீஸ் கார்டனுக்கா என்ட்ராக போகிறோம். சைனீஸ் கார்டன் போகிறதுக்கு பாருங்கள் பாதை, ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க தண்ணிக்குள்ளேயே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பார்க்கு இதோட முடியுது. நாம் இந்த பிரிட்ஜு மேலே ஏறி அங்கே போகிறோம். இங்கே வந்து போட்டிங்கும் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. வாங்க அதையும் போய் பார்ப்போம். அதான் தெரியுதுல சைனீஸ் பகோடா. அது இது வந்து ஒரு boat club. So boat club இங்கே இருக்குது, போட்டிங்கும் இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி பெடலிங் போட்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த JurongLake வந்தீங்கன்னா நீங்கள் இல்லை போட்டிங்கும் போகலாம், அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான சைட் சீயிங். நம்ம சைனீஸ் பகோடா பாருங்கள், தெரியுதா? பக்கத்துல இருந்து பார்ப்போம், காட்டுறேன் வாங்க. இது வந்து ஒரு போட் கிளப்புங்க. இது மக்கள்லாம் வராங்க, சைக்கிள்லாம் இங்கே தாங்க. Hi, hello, what is your name? Your name? Ah, you're Singapore, right? Yeah, good. I'm from India, oh. from Tamil Nadu.
Got YouTube ah?
Yeah.
What's your channel?
Reality Journey. It's a channel. Reality Journey.
Hi.
Is it recording?
Yeah, bro.
It's recording.
You're gonna be on YouTube.
Yeah, I'm gonna be YouTube also, yeah.
Ah, this one.
Ah, okay. Wow, so many likes.
Okay. <laughs> You will be in the channel, right? Keep watching.
Okay, boss.
All the three will be coming in, right? Yeah.
Okay, nice.
<laughs> It will be in Tamil, no problem. You can. Uh, I will, I will uh, tell in English, right? Okay. You please tell your name. You? Shaggy?
Ryan.
Ryan?
I'm Dan.
Then, oh, okay. All three from Singapore.
Yes.
Yeah. Nice to meet you. Bye.
Bye. Take care.
Subscribe our channel, right?
Yes.
Yeah. Thank you.
Bye.
இது பாருங்க, காட்டுறேன். இதுதாங்க சைனீஸ் பகோடா, இதுதாங்க சைனீஸ் கார்டன். இதுக்குள்ளே தான் இப்போ நாம் என்ட்ரு ஆக போகிறோம். சைனீஸ் கார்டன் என்ட்ரு ஆகிறதுக்கான பிரிட்ஜு தான் அது. அங்கே தெரியுதா கனெக்டிங் பிரிட்ஜு? ஸோ நாம் ஜுராங் லேக் கார்டன்லேருந்து சைனீஸ் கார்டன் போகிறதுக்கான பிரிட்ஜு அது. அப்படியே என்ட்ரு ஆனீங்கன்னா உள்ளே இங்கே வருங்க, சைனீஸ் ஆர்ச் இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நிறைய பகோடாஸ் இருக்குது. அதில் இது ஒரு பகோடா. அங்கே இருக்குது பாருங்கள், அது அஞ்சு மாடி, இது வந்து மூணு. ஸோ உள்ளேயும் நம்ம போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே இந்த லேக் சைடில் ஃபுல்லாக போட்டிங் வச்சுருக்காங்க. அப்படியே சுற்றி பார்த்தா இந்த சீனரி என்ன அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அப்படியே ஜுராங் லேக் கார்டனோட எண்டுக்கு வந்துட்டோங்க. ஆல்மோஸ்ட் நாம் ஜுராங் லேக் கார்டனை முடிக்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்த இந்த அட்மாஸ்ஃபியர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், உட்கார்றதுக்கு கூட ஒரு ஷேப்பு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு, அருமையாக பண்ணியிருக்காங்க. வயசானவங்க எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க அங்கே. ஓகே ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த vlog end பண்ணுவோம். நாம் இப்போ ஜுராங் லேக் கார்டனை ஃபுல்லாக பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடை ஃபுல்லாக இயற்கை எப்படி இருக்குது சிங்கப்பூர்லங்கிறத நாம் காட்டணும். ஸோ இதோட நாம் இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். அடுத்து நாம் சைனீஸ் கார்டன் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேரும் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளுடைய வீடியோவை மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுடைய கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்குவோம். பாய்.